படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. படம் வந்து முழுக்க முழுக்க கார்த்திக் சுப்புராஜ் செதுக்கி வச்சிருக்காரு ஒரு வர ஒரு ஒரு சீனையும். இதில் வந்து நான் ஏன் கார்த்திக் சுப்புராஜ் படம்னு சொல்கிறேன்னா, ஜிகர்தண்டா, இது ஜெகமே தந்திரம் எல்லா படத்தையும் அவர் பேட்டையிலேருந்து எல்லா படத்தையும் இந்த ஒரு படம் மூலிமா அவர் தன்னோட பவர் இந்த படம் மூலிமா காட்டியிருக்காரு. அதை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் படம் முழுக்க ஃபஸ்ட் ஹாஃப்னு சொல்லணும்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, செகண்ட் ஹாஃபோட பெட்டர்னு சொல்லுவேன். ஆனால் கனிமா சாங்லேருந்து அந்த கண்ணாடி பூவே ஒரு சாங்கு, ரெண்டு சாங்கும் ஒரு மாதிரி வைப் பண்ணிட்டாங்க தேட்டர் உள்ள. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் தாங்க நம்ம பெஸ்ட்லேயே இந்த வருஷத்துலேயே சூர்யாவோட படம்னா அது இந்த ரெட்ரோ படம் ஃபஸ்ட் ஹாஃப் தாங்க. ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. கங்குவாவோட இது பெட்ரு தான் சொல்லுவேன். ஆனால் கங்குவா வந்து கத்துறாங்க, இது படம் ஃபுல்லாக கத்திட்டே நல்லாவே இல்லை அப்படி இது ஏதோ குறைங்க சொன்னாங்க. இந்த படத்தை குறை சொல்ல முடியாது. ஏன் சொல்லணும்? இந்த படத்தில் வர ஒரு ஒரு சீனையும் இப்போ உதாரணத்துக்கு லாக்னு சொல்லலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப் சின்னதாக லாக் இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு சொல்ல போனால் லாக் இல்லாமல் கனிமா சாங்கு சரி, கண்ணாடி பூ எல்லா படம் எல்லா பாட்டும் இருந்தனால படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரொம்ப தரம் பண்ணிட்டானுங்க. அதெல்லாம் ஒரு குறை சொல்ல முடியாது. குறை சொன்னால் ஒரு சின்ன லாக் சொல்லலாம், அவள் தான், மற்றபடி சொல்ல முடியாது. இந்த மாதிரி புது புது காம்போவாக இருந்துச்சு. இது வரைக்கும் பூஜா ஹெக்டேக்கு வந்து நம்ம தமிழ் சினிமாலேயே விஜய் கூட தான் பார்த்துருப்போம் பீஸ்டில். இந்த படத்தை ரெட்ரோவில் பார்க்கும்போது இது மாதிரி லவ்ன்றது இவ்வளோ அழகாக ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க படத்தில். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் போனாலே அதை மாதிரி அசிங்கமாக நினைக்கிறது, ஐயோ படம் இது பையன் பொறுக்கியாட்டம் இருக்கிறான் அதனால் பொண்ணை திட்டி ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி இந்த காலத்துல நடக்குது. அந்த மாதிரி ஒரு இது. அதை வந்து இந்த படத்தை பாருங்களேன். இந்த படத்தை பார்த்துருக்கோம் ஒரு இப்போ தன் இப்போ சொல்கிறது இப்போ ஒரு ஹீரோ வந்து என்னன்னா இப்போ வந்து பொண்ணு என்ன நினைக்குது, ஹீரோ வந்து நல்ல நல்ல சொல்கிறது நல்ல மனிதனா அவனை கொண்டு வர நினைக்குது. நல்ல சிரிப்பாக சிரிச்சினும் நல்லா பார்த்துக்கணும் அந்த பொண்ணு நினைக்குது, ஹீரோ நினைக்குது. ஆனால் ஹீரோ என்ன நினைக்கிறேன்னா அவரை அவரால் சிரிக்க முடியாது, அப்புறம் அவரை கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, கோவத்தை எப்படி தொலைச்சு கட்ட முடியாது அப்படின்னு அவர் நினைப்பார். ஆனால் ஹீரோயின் சரி, ஹீரோ ரொம்ப ட்ரை பண்ணுவார், தான் சிரிக்கலாம் சிரிக்கலான்ட்டு. அப்படியே அவன் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஒரு மனிதனை சிரிக்க ஏன்டா சிரிச்சா ஒரு செகண்ட்லேயே சிரிச்சலாமேடா, ஏன்டா இவ்வளோ ஒரு படம் ஃபுல்லாக இழுத்துட்டு இருக்கீங்கன்னு படத்தில் ரொம்ப தோணுச்சு எனக்கு. ஆனால் நல்லா பண்ணிருக்காங்க. நம்ம சூர்யா சார்லாம் எல்லா படத்துலையும் சரி, எல்லா நேரத்துலையும் சரி நம்ம சிரித்து பார்த்துருப்போம். இந்த படத்தில் ஒரு மாதிரி சொல்கிறது கோவமாக சிரிக்க முடியாமல் பண்ணுறது எங்களுக்கு சிரிப்பாக பார்க்குறது. எங்கள் சூர்யா சாரை சிரிக்க முடியாம மாதிரி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எங்கள் சிரிப்பாக இருக்குது. ஆனால் படம் கிளைமேக்ஸில் ரொம்ப தர மாட்டானுங்க. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
போட்டுருங்க. எனக்கு பிடிச்சது ப்ரோ.
ஐயோ, கார்த்திக் சுப்புராஜ் படம் மாதிரி இருந்துச்சு ப்ரோ.
சூர்யா படம் மாதிரி இருந்தா கார்த்திக் சுப்புராஜ் படம் மாதிரி?
ப்ரோ வழக்கம் போல தான் கார்த்திக் சுப்புராஜ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு செகண்ட் ஹாஃப்ல வேற மாதிரி போகிற மாதிரி சேம் ஏதாவது டெம்ப்ளேட் தான் இருந்துச்சு.
ஓகே, அது படத்துக்கு ஏதாச்சும் அஃபெக்ட் பண்ணுதா இல்ல?
இல்லை, அதெல்லாம் எதுவும் அஃபெக்ட் பண்ணல.
ஓகே,
ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பர்ஃபெக்டாக எடுத்துருக்காங்க.
ஜிகர்தண்டா 3 மாதிரி இருந்தது ப்ரோ, XXX மாதிரி.
ஏன் ப்ரோ, எதனால?
ஏன்
ஃபுல்லாக அதே கான்செப்ட் தான், ஜிகர்தண்டா XX concept தான் ஃபுல்லாக.
ஓகே, ஆனா லவ் ஆஃபர் வார்னு ஒரு மூணு கான்செப்ட் வச்சிருந்தாரு.
அதான் அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லோட புரிஞ்சு, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வார் தான்.
ஓகே, வார் தான். கேங்ஸ்டர் ஸ்டோரியா ப்ரோ இது?
இறங்குனா அடி தான்.
கேங்ஸ்டர் ஸ்டோரியா இல்ல?
ஆ, ஃபுல் கேங்ஸ்டர் தான். தங்க மீன்லாம் கடைசியில் வரும் பாருங்க, அன்எக்ஸ்பெக்டட் ட்ரீட்டாக இருக்கும்.
ஜோஜு ஜார்ஜ் அவங்க அப்பாவை பண்ணியிருந்தாரு, அவரு எப்படி, அவரோட கேரக்டர் எப்படி இருந்தது?
அதான் எல்லாத்துக்குமே ஈக்குவலான ரோல் நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஈக்குவலாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
லவ் போர்ஷன்ஸ் எப்படி ப்ரோ?
ஆ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக எடுத்தோடனே கனிமா சாங் தான்.
ஓகே, ஆனா படம் ஸ்லோவா இருக்க மாதிரி இருக்கா இல்ல ஓகேவா கரெக்டா இருக்கா?
உங்களுக்கு வந்தோடனே வைப் ஆகலாம். கொஞ்சம் ஸ்லோவாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஸ்லோவாக தான் போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ஒன் ஸ்பீட் எடுத்தோடனே சர்ன்னு போயிடும்.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க 10க்கு?
ஒரு 8.5 நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்ததுங்க. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். மியூசிக் அண்ட் இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு படமும் இருந்தது.
சூர்யா ஃபேனா எப்படி இருந்தது இல்ல ஒரு நார்மல் ஆடியன்ஸா பார்த்தா எப்படி இருக்கும்?
நான் வந்து சூர்யா ஃபேனாக தாங்க பார்த்தேன்.
ஓகே, எப்படி அது கார்த்திக் சுப்புராஜ் எப்படி பண்ணியிருக்காரு அவரு?
Yeah, the story was too good.
Okay, என்ன கேங்ஸ்டர் ஸ்டோரி? ஏன்னா ட்ரைலர்ல அவ்வளோவா கண்டுபிடிக்க முடியாது யாரால ஸ்டோரி என்னன்னு. ஸோ உங்களுக்கு படம் பார்த்தா என்ன ஸ்டோரி புரிஞ்சது?
எப்படி சொல்ல, அந்த ரோல் வந்து சூர்யாவுக்கு நல்லாவே செட் ஆச்சுங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூர்யாவுக்கு வந்து மோஸ்ட்டாக எல்லா ரோலும் நல்லா இருக்கும். இதுவும் நல்லா தான் இருந்தது.
ஓகே, லவ் போர்ஷன்ஸ் எப்படி இருக்கு? அந்த சாங்லாம் எப்படி இருக்கு?
Yeah, music was songs was like already அது வந்து ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டுருக்கு ரீல்ஸ்லலாம். So it was good too.
Okay, Pooja Hegde அந்த
So இந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது சாங்ஸ் அண்ட் அந்த மியூசிக் எல்லாமே வைபே நல்லா இருந்தது தேட்டருக்குள்ளலாம். யா, thank you.
எப்படி இருந்தது?
படம் வேற லெவல் ப்ரோ.
சூர்யா ஃபேனா எப்படி இருந்தது இல்ல ஒரு நார்மல் ஆடியன்ஸ்?
சூர்யா வெறியன் ப்ரோ. நான் ஆக்சுவலாக அவரோட பயங்கரமான ஃபேன். ஆக்சுவலாக எனக்கு கங்குவாவே பிடிச்சிருந்துச்சி. நிறைய பேர் டிசாஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு கங்குவா ஓவராலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுவுமே வந்து அதை விட பயங்கரமாக பூர்த்தி செஞ்சிச்சு ப்ரோ. செம்மையான ஒரு படம். அதாவது வந்து கிளைமேக்ஸில் தான் படத்தோட சோஷியல் மெசேஜே வரும். அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன கதைனே தெரியாது படத்தில். ஸோ இதுதான் கதைன்னு அவங்க சொல்லும்போது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவர் வந்துட்டு அவரோட ஸ்மைல் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் படம் ஃபுல்லாக. ஸோ அது வந்துட்டு படம் ஃபுல்லாக இல்லவே இல்லை ஃபஸ்ட் ஹாஃபில். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃபில் இன்டர்வலில் ஒரு அந்த சீன் வந்து ரிவீல் ஆகும். அது வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் அவர் பண்ணும்போது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அதை கேரி பண்ணி சூப்பராக எடுத்துகிட்டு போகிற விதமே சூப்பராக இருந்துச்சு. ஆக்ஷன் பிளாக்கு, கொரியோகிராஃபரு, ஸ்டண்ட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கனிமா ஒன் சிங்கிள் ஷாட் சீன் வரும், அதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பயங்கரமாக ப்ரோ. பூஜா ஹெக்டேக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் வெயிட் ரோல் கொடுத்துருக்கலாம், அது மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க போல. பட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கார்த்திக் சுப்புராஜோட டேரக்ஷன், சனாவோட மியூசிக் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. சார் 2D இது வந்து எடுத்திருக்காங்க. 2D எடுத்த சூர்யா சார் படம் எல்லாமே பயங்கரமான ஹிட். சூரரை போற்று, ஜெய்பீம் 24 எல்லாமே ஹிட். அந்த வருஷத்தில் இந்த படமும் பயங்கரமாக ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். 1000% தலைவனுக்கு கம் பேக் இது.
படத்துல அந்த லவ் போர்ஷன்ஸ் எப்படி இருந்தது?
அது பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு ப்ரோ, கனெக்ட் ஆச்சு. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த லவ் பர்சன்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆச்சு. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பூஜா ஹெக்டேக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்கலாம், இன்னும் வெயிட்டாக காமிச்சிருக்கலாம் அந்த மாதிரி தோணும். ஆனால் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. செம்மையாக அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சு.
சூர்யா ஃபேன்ஸ் ஏதாவது பண்ணியிருக்காரா கார்த்திக் சுப்புராஜ்?
சூர்யா ஃபேன்ஸுன்றதுக்காக இல்லை, ஜென்ரலாக ஆக்ஷன் பிளாக் இருக்குது. ஆனால் அதை அவர் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் இதை முன்னாடி எந்த படத்துலையும் பண்ணதில்லை. ஆனால் இது பண்ணும்போது வந்துட்டு ஆல்ரெடி பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுலேயும் பண்ணதில்லை. ஆனால் பண்ணும்போது ரொம்ப ஒரு மாதிரி எலிகண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்கும்போது அது.
ஃபேமிலியாக வந்து பார்க்குற மாதிரி?
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃபேமிலியோடய பார்க்கலாம். ஒரு 3-4 சீன் மட்டும் ரொம்ப வைலன்ஸாக இருக்கும். அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம் தாராளமாக.